சேட்டுக்காரியா நீ? சேட்டுக்காரியா நீ? பொடி. டே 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 டே, எந்திரியா, கடிக்காத. குட்டி பாப்பா கடிக்கிற கடிக்கிற. போ போ பாப்பா, போய் விளாடு. என்னடா கண்ணே, என்ன என்ன? குட்டி கருப்பு லட்டு. இவன் தான் குட்டி கருப்பு லட்டு. கருப்பு லட்டு, கோவக்கார கருப்பு லட்டு. இது கருப்பு லட்டு, கோவக்காரப்புல கோவக்காரப்புல கோவக்காரப்புல. ஐயோ, பல்ல படுறா பல்ல படுறா குட்டி பயலுக்கு. அம்மா சாமி, கோவத்தில் என்ன கடிச்சிடாத குட்டி வாண்டு. ஐயோ, இன்னும் உனக்கு இவ்வளோ கோவம் வருது? ஏப்பா டேய், சரி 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 சரி. ஐயோ வாண்டே, குட்டி லட்டு, கருப்பு லட்டு, கருப்பு லட்டு, கருப்பு லட்டு, கருப்பு லட்டு, கருப்பு லட்டு. ஏப்பா நீங்கள் கீழே இறங்கிக்கடி. இல்லைன்னா சண்டை தான் போடுவேன், சண்டை தான் போடுவேன். நீ சண்டைக்கார பையன், சண்டைக்கார பையன். ஏன்டா நீ கடிக்கிற? ஆ என் குட்டி பையலா, ஏன்டா கடிக்கிற? ஏ கருப்பு லட்டு, ஏ கருப்பு லட்டு, ஏ கருப்பு லட்டு, கோவக்கார லட்டு, கோவக்கார லட்டு.
ஏன்டா செல்லம்? ஹாய். ஏந்திரா கண்ணா. லட்டு பாப்பாவா? ஆ, கருப்பு லட்டுவா நீ? ம், அண்ணனை கடிக்கலாமா நீ? அண்ணனை கடிக்கலாமா? என்னடா என்னடா கண்ணு, கடிக்காதடி. ஏன்டா செல்லம்? சரி விளாடுங்க, நான் வரேன், வெளியே போயிட்டு வரேன். என்னடா நல்லா தூக்கமா உங்களுக்குலாம்?
பட்டு வா வா, உள்ளே போகலாமா? வாடா கண்ணா. பட்டு வா. ஏன்டா கண்ணா? பட்டுமா வா, முடியாடி போகலாம் வா, உள்ளே போகலாம். முடியா வா, நான் போயிடலாம் உள்ளே போ. முடியா வாடா கண்ணு வா, முடியா தூக்கிறேன் வா. ம் சரிடா கண்ணா, சரிடா கண்ணா, சரிடா. உள்ளே போகலாமாடி பட்டு? சொல்லு குட்டி, அழகு அறிவு. என்ன வேலை பார்த்துட்டு வெட்டி முடிச்சுட்டு உட்காந்துருக்குறீங்க? ம் அவ்வளோ தூக்கமா? என்ன வேலை பார்த்தீங்க காலிலேருந்து? காலிலேருந்து என்ன வேலை பார்த்தீங்க? என்ன வேலை பார்த்தீங்க? என்ன வேலை? ம் என்னடி வேலை பார்த்தீங்க? என்னடி வேலை பார்த்தீங்க? என்னடி வேலை பார்த்தீங்க? ம் சொல்ல குட்டிடி நீங்கள். லட்டு பிள்ளையா? வரிக்குட்டி வா, வரிக்குட்டி வா, குடியா வா. சொல்லம் என் செல்லம் என் செல்லம் என் செல்லம். என்னால் கீழே உட்கார முடியாதா? ஏண்டி சேர்ல தான் உட்காருவியா நீ?
எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? போங்கடி, போய் படுங்கடி, போங்கடி போங்கடி போங்கடி. என்னடி ஆடி செல்லம், என்னடி கண்ணு, ஆண்டி ஆண்டி. சரி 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 சரி, பா பா, வா வா வா. சரி உட்காரு உட்காரு. அப்பா சார், ஐயோ, சரி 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 சேர்றாமா கண்ணு, சேர்றாடா கண்ணு. ஏப்பா டேய், இப்போதான்டா உட்காந்துட்டு போனேன், அதுக்குள்ளே கொஞ்சல்சா? ஆ, கடிக்கக்கூடாது தம்பி. தம்பி அடிச்சிருவேன், கடிக்கக்கூடாது, கடிக்காதடி. சரி, ஆ வலிக்குது, வா. என்ன ஏன் அங்கே போய் உட்காந்துட்ட? இங்கே வா, வாட செல்லம், என் தங்கம்மா நீங்க. கோக்காரிங்க வா, வாடி. ம், வாழு வாழு பையா, வாழு பையா. என் மின்ன, என் மின்னு, என் மின்னு, என் மின்னு, என் மின்னு பாப்பா, மின்னு பாப்பா, மின்னு பாப்பா. ஐயோ ஏதுக்கு? ஐயோ கோக்காரனா இருக்கானே இவன். சரி சரி, ஏய் கடிக்காத கடிக்காத. ஏய் அவளை டென்ஷன் ஆக்கிட்டே இருக்காத, இங்கே வா. இங்கே வா மின்னல், இங்கே வா. எதுக்கு அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா? பாரு போயிடுச்சு பேரு பாக்ஸ்குள்ள.
இங்க வாடாமா. அவ பாட்டு இருக்கால, ஏன் சண்டை போட்டுட்டே இருக்க நீ? வா, அது பிடிக்கலன்னா வந்துரு, வா ஒடியா. இங்க வா, உட்காரு கம்முன்னு. பாப்பா இங்க வா. இந்தா இந்தா ஒடியா. கருப்பா இருக்கறனால தெரியவே இல்லடா நீ. எல்லாத்தையும் எதுக்குமா முழுத்துட்டு இருக்கிற நீ? உட்கா உட்கா உட்கா, இப்படியே உட்கா, படு படு.